Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலத்தில் நம்ம எல்லோருமே லெமன் ஜூஸ் வந்து குடிப்போம். ஆனால் லெமனை பிழிஞ்சிட்டு அதோட தோலை வந்து வீசிடுறோம். அந்த தோலை வச்சு நம்ம ஸ்கின்னை ஜொலிக்க வைக்கவும் முடியும், பளிச்சுன்னு பள பளன்னு ஆக்கவும் முடியும். லெமனோட தோலை வச்சு நம்ம காசே செலவில்லாமல் ஸ்க்ரப், ஃபேஸ் மாஸ்க், ஆயில் இதெல்லாமே பண்ண முடியும். அது எப்படி பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
லெமனோட தோலை வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அது கூட சுகர் அப்புறம் எண்ணெய் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பை வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஃபேஸில் வந்து பிளாக் டாட்ஸ் இருக்குது, இல்லை வந்து டெட் செல்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறமா லைட் ஹாட் வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஃபேஸில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ஃபேஸு வந்து நல்ல ஒரு க்ளோ வந்து கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேஸ் மாஸ்க் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, எலுமிச்சை தோல் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. தயிர் வந்து 1 ஸ்பூன், டர்மரிக் வந்து 1 ஸ்பூன், ஹனி வந்து 1 ஸ்பூன், ஆலோவேரா ஜெல் வந்து 1 ஸ்பூனு. ஒரு பவுலில் எலுமிச்சை தோலை பொடி செஞ்சதை எடுத்துக்கோங்க. அது கூட டர்மரிக், தயிர், அப்புறம் தேன் சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக மிக்ஸ் செய்யணும். தேனுக்கு பதிலாக நம்ம ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபேஸ் மாஸ்க்காக நம்ம ஃபேஸில் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோயிங்கான ஸ்கின் வந்து நமக்கு கிடைக்கும். லெமன் தோலை வச்சு எப்படி ஆயில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரக்கணக்காக நம்ம காசு கொடுத்து ஃபேஸை பளபளப்பாக்கிறதுக்கு எசென்ஷியல் ஆயிலை வந்து மார்க்கெட்டில் வாங்கி பயன்படுத்துகிறோம். இனிமேல் அப்படி பண்ணாமல் நம்ம லெமன் தோலை வச்சு காசே செலவில்லாமல் ஆயில் வந்து பயன்படுத்தலாம். நம்ம லெமனை வந்து துருவி அது கூட பாதாம் ஆயில், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு வீக் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா அதை டபுள் பாயிலிங் முறையில் நல்லா சூடுபடுத்தணும். எலுமிச்சை தோலை சாறு முழுவதும் எண்ணெயில் இறங்கி நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை ஆற விட்டு வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து லெமன் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம டெய்லியுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் செஞ்சு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங் ஆகும். இது நீங்களே வந்து பார்க்க முடியும்.
lemon face pack எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, லெமன் தோலை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன், காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஸ்பூன், தேன் வந்து ஒரு ஸ்பூன். ஒரு பவுலில் லெமன் தோல் பொடியை வந்து எடுத்துக்கோங்க. அது கூட அரிசி மாவு, காய்ச்சி ஆற வச்ச பால், தேன், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் லைட் ஹாட் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல க்ளோயிங்காக இருக்கும். நம்ம ஃபேஸில் பிம்பிள் வரும்போது அதை ஸ்டார்டிங்லேயே போக வைக்கணும் அப்படின்னா இந்த லெமன் தோலை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸில் எங்கெல்லாம் பிம்பிள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம லெமன் தோலை அலோவேரா ஜெல் கூட மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த பிம்பிள் எல்லாமே நல்லா மறையிறது வந்து நம்மளால் பார்க்க முடியும். நம்ம நைட் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மார்னிங் அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம்.
லெமன் தோலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி ஸ்கின்னாக இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இச்சிங்காக எரிச்சல் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் தோலை டைரெக்டாக யூஸ் பண்ணாமல் லெமன் தோலை பவுடர் பண்ணி அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் தோலில் வந்து பொடி பண்ணி அதை வந்து டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம சன்லைட்டில் வந்து போகக்கூடாது. லெமன் தோலை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி 1 வீக் யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you guys.
Hello guys, welcome to my channel. This video is sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்.